கன்னியாகுமரி நாகர்கோவில் பகுதியில் மலையெல்லாம் வெட்டி நம்ம வளத்தை லாரி லாரியாக அள்ளி கொண்டு போய்கிட்டு இருக்கான். ஆனால் கன்னியாகுமரி நாகர்கோயிலில் கிட்டத்தட்ட முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவர்கள் தான். ஆனால் நம்ம அதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம எல்லாரும் களத்தில் வந்து இறங்கி நின்னா ஒருபடி மண்ணை அவனால் கொண்டு போக முடியுமா? ஏன் நாம் அதை செய்யலை?
கன்னியாகுமரியில் இருக்கிறதுல பாதி பேர் கிறிஸ்தவர்கள், பாதி பேர் கிறிஸ்தவர்கள். அந்த பாதி பேரும் ரோட்டில் வந்து நின்னா ஒரு மண்ணை எடுத்துட்டு போக முடியுமா?
இப்படி நல்லா யோசித்து பார்த்தோன்னா திமுகவினுடைய அடிமடியிலேயே கை வைக்கக்கூடிய கேள்வி. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மணல் கொள்ளை, இந்த மாதிரி மலைகளை வெட்டி வீழ்த்துறது, மரங்கள் வெட்டப்படுறதுன்னு, ஆறு குளங்கள் ஆக்கிரமிக்கப்படுறதுன்னு நாம் தமிழர் கட்சி சார்பாக சுற்றுச்சூழல் பாசறை மூலமாக இயற்கை வளங்கள் கொள்ளை போகாமல் இருக்கிறதுக்காக நாம் தமிழர் கட்சி கடுமையாக பாடுபடுது, கடுமையாக உழைக்குது. குறைஞ்சபட்சம் கிறிஸ்தவ இஸ்லாமிய சகோதரர்கள் இந்த ஒரு விஷயத்துக்காவது நாம் தமிழர் கட்சிக்கு கூட பக்கபலமாக இருந்தா, நாம் தமிழர் கட்சியோட துணை நின்றா எந்த கொம்பனாலையும் நம் நாட்டினோட வளத்தை கொள்ளையடிக்க முடியாது. அப்படி இல்லாமல் கொள்ளையடிக்கிறவனுக்கே துணை நின்று அவனுக்கே ஓட்ட போட்டு அவனையே திரும்ப திரும்ப ஆட்சியில் அமர்த்தினா நிச்சயமாக சாத்தானின் பிள்ளைங்க தான்.
அவருடைய புலமையும் சரி, அவருடைய திறமையும் சரி, இன்றைக்கு அவருடைய பொறுமையும் சரி இன்றைக்கு வளர்ந்திருக்கிறது. அண்ணன் சீமான் அவர்களை நீங்கள் அனைவரும் ஆதரிக்கவும், அவரோடு நின்று செயல்படவும், அவருக்காக வேண்டவும், ஆண்டவர் இயேசுவிடம் அவருக்காக வேண்டவும் உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.